குட்டி ஏய், இங்கே பாரு. தளபதி தளபதி என்றும் தளபதி தளபதி. எப்படி இருக்குது? ஆகஸ்ட் மாதம் எட்டாவது எட்டா ஆகஸ்ட் எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் தேதி ஆவணி செவ்வாய்க்கிழமை தூத்துக்குடி மாவட்டம் கூட்டாம்புளி வட்டத்தில் தூத்துக்குடி துறைமுகத்தில் கப்பல் துறைமுகம் கடலோரத்தில் இந்த சந்தனமுத்து மாரியம்மனுக்கு முத்துமாரிக்கு முப்படையார் அம்மனுக்கு தீர்த்தம் எடுத்து வருகிறார் பம்பை குழுவினர்கள். கார்த்தி சக்தி சக்தி. என்னுடைய பேர் தனப்பால். தம்பி பேர் சக்தி.
சக்தி.
ம் இந்த நாள் இணைய நாளாக பேரும் புகழோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி எல்லாம் வாழ வேண்டும். நூறாண்டு மேலே பாரும் புகழோட பேரும் புகழோட வாழ வேண்டும்.